இந்த கதையின் தொடக்கத்தில் நாம் இரண்டாயிரம் நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காட்சியை காட்டியது. டாவ் என்ற ஒரு மனிதன் தன் இனத்துடன் வேட்டையாட வந்தான். அதனால் அவர்கள் குளிர்காலத்திற்கான உணவை சேகரிக்க முடியும். பின்னர் அவர்கள் காட்டு எருமை கூட்டத்தை பார்த்தது. இதை பார்த்து டாவ் தனது மக்களை தாக்குதலுக்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். இப்போது இந்த மக்கள் மெதுவாக அந்த காட்டு எருமைகளை நெருங்கி வாய்ப்பு கிடைத்தவுடன் அவர்கள் அவர்களை தாக்கினர். இப்போது வரையெல்லாம் நன்றாக இருந்தது. ஆனால் திடீரென்று எருமை ஒன்று தாவ்வின் மகன் கீதாவை துரத்தியது. இப்போது கீதா முதல் முறையாக வேட்டையாட வந்திருப்பதால் அவர் இந்த காட்டு எருமைக்கு பயந்தார், ஓட ஆரம்பித்தது. ஆனால் எருமை எருமை அவரை காற்றில் வீசியது மற்றும் அவரை மிகவும் மோசமாக காயப்படுத்தியது. இதற்குப் பிறகு அவர் அவரது கொம்பில் புழுவை மாட்டிக்கொண்டார். அதனுடன் பள்ளத்தை நோக்கி நகர ஆரம்பித்தான். இப்போது மாமாவும் இதையெல்லாம் பார்த்து தன் மகனை காப்பாற்ற அவன் எருமையின் மீது ஈட்டியை எறிந்து கொன்றது. ஆனால் காயமடைந்த போதிலும் இந்த எருமை நிற்கவில்லை மற்றும் புழுவை எடுத்து அந்த பள்ளத்தில் எறிந்தான். இப்போது இங்கே கதை பிளாஷ்பேக்கில் செல்கிறது. ஒரு வாரத்திற்கு முந்தைய காட்சி நமக்கு காட்டப்படுகிறது. பழங்குடி மக்கள் போது வேட்டையாடச் செல்ல தயாராகிக் கொண்டிருந்தனர். தங்களுக்கான பல்வேறு வகையான ஆயுதங்களை தயாரித்தனர். இப்போது அந்த இரவு என்று கேதாவின் அம்மா அப்பாவிடம் சொன்னாள், என் மகனை வேட்டைக்கு அழைத்துச் செல்ல வேண்டாம், ஏனென்றால் அவர் இன்னும் அதற்கு தயாராக இல்லை. இவ்வளவு சின்ன வயதில் அவரை இழக்க விரும்பவில்லை. இது குறித்து என்று கேதாவின் தந்தை கூறுகிறார். குளிர்காலம் வரப்போகிறது, எங்கள் கிராமம் முழுவதும் வேட்டையாட செல்ல வேண்டாம், பசியால் இறக்கின்றனர். இப்போது அடுத்த நாள் காலை டாவுகுல மக்களுடன் வேட்டையாடச் சென்றார். அவர்கள் அனைவரும் நீண்ட நேரம் நடந்த பிறகு கல்லால் செய்யப்பட்ட ஒரு நினைவு சின்னத்தை அடைந்தார். எது இருந்தது? அவர்களின் முன்னோர்களின் நினைவாக கட்டப்பட்டது உள்ளது. இந்த பழங்குடியினரின் ஒரு வழக்கம் அதன்படி இருந்தால் வேட்டையாடும் போது ஒருவர் கொல்லப்பட்டார். பின்னர் பழங்குடி மக்கள் அவரது நினைவாக ஒரு கல் நினைவுச் சின்னத்தை கட்டுகின்றனர். இங்கே டாவும் அவனது தோழர்களும் முன்னேறிக் கொண்டிருந்தனர். திடீரென்று அவர்கள் இன்னொருவரை சந்திக்கிறார்கள், பழங்குடி. இப்போது இந்த பழங்குடி மக்களுக்கும் இருந்தது. அவர்கள் அனைவரும் வேட்டையாடச் சென்றனர். ஒன்றாக முன்னேற முடிவு செய்தனர். இப்போது அன்று மாலை அவர்கள் அனைவரும் இருவரும் சேர்ந்து ஒரு காட்டுப்பன்றியை பிடித்தனர். இந்த பன்றியை கொல்லும் பொறுப்பு கெடாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று வரை கெடா ஒரு கொசுவையும் கொல்லவில்லை என்பது உண்மைதான். இந்த பன்றியை கொல்வது பெரிய விஷயம். இதை பார்த்த தாவ் மிகவும் ஏமாற்றமடைந்து கெடாவிடம் விளக்கினார். இது இப்படியே தொடர்ந்தால் உங்களால் முடியாது.
இந்த குலத்தின் தலைவராக மற்றும் நானும் மாட்டேன். நீ விரும்பினாலும் உன் இடத்தை வேறு யாருக்காவது கொடுக்க வேண்டும். இப்போது இரவு வந்ததும் அவர்கள் அனைவரும் நெருப்பை மூட்டினர். அதன் அருகில் அமர்ந்து இரையை சமைக்க ஆரம்பித்தனர். அதை சாப்பிடுகிறார்கள். ஆனால் பின்னர் அவர்கள் ஏதோ காட்டு விலங்குகளின் சத்தம் கேட்டது. எந்த மாமாவுக்கு அனைவரும் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் இவற்றுக்கு முன் மக்கள் எதையும் நினைக்கலாம். சிங்கம் அவர்களை தாக்கி கபா என்ற சிறுவனை அழைத்துச் சென்றான். இப்போது மறுநாள் காலை இவை மக்கள் கபாவின் நினைவாக ஒரு நினைவுச் சின்னத்தை கட்டினார்கள். மேலும் இரை தேடி முன்னே சென்றது. அனைவரும் மணிக்கணக்கில் இப்படியே தொடர்ந்தது. ஆனால் இன்று செய்யவில்லை. பொருத்தமான இரையைக் கண்டுபிடி. அதனால் அவை ஒரு கல் குகையில் இரவை கழிக்க முடிவு செய்தார். இதோ கேதாவின் அப்பா கையில் ஒரு நட்சத்திரத்தை பச்சை குத்திக் கொண்டார். இரவில் இந்த நட்சத்திரங்களை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் உங்கள் இனத்தை அடைவீர்கள். உண்மையில் இது ஒரு வகையான வரைபடம். அதனால் யாராவது இருந்தால் வேட்டையாடும் போது வழி தவறி அவர் இந்த நட்சத்திரங்களை பின்தொடர முடியும் அவரது வீட்டை அடைய. இப்போது மறுநாள் காலையில் இந்த மக்கள் மீண்டும் வருவார்கள். அவர்கள் இரை தேடி வெளியே சென்றது சிறிது தூரம் நடக்கிறார்கள். சில காட்டு எருமைகளின் கால் தடங்களை பார்த்தேன். இதற்குப் பிறகு இந்த மக்கள் அனைவரும் மெதுவாக அந்த எருமை மாடுகளை நெருங்கி வந்து வாய்ப்பு கிடைத்தவுடன் ஒன்றாக சேர்ந்து தாக்கின. இப்போது இந்த கதை உள்ளது வந்தது. அது தொடங்கிய இடத்திலிருந்து ஒரு எருமை படுகாயமடைந்த கேடா மற்றும் இந்த பெரிய பள்ளத்தில் அவரை தூக்கி எறிந்தார். இங்கே தி பழங்குடி மக்கள் கெடா வேண்டும் என்று நினைத்தார்கள். பள்ளத்தில் விழுந்து இறந்தார். ஆனால் எப்போது அவர்கள் அருகில் சென்று பார்த்தார்கள். அதனால் அவர் அமைதியாக இருந்தார். ஒரு பாறையின் ஆதரவில் தொங்கும். ஆனால் இவற்றுக்கு முன் மக்கள் அவரை காப்பாற்ற முடியும். புழுவின் கை நழுவி அவர் பள்ளத்தில் இறங்கத் தொடங்கினார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர் நேராக பள்ளத்தில் விழவில்லை மற்றும் கற்களுடன் மோதி ஒரு பாறையில் முடிந்தது. இதை பார்த்த தாவு மயக்கமடைந்தார். மகனை காப்பாற்ற கீழே இறங்கத் தொடங்கினார். மற்ற குலத்தினர் அவரை அவ்வாறு செய்வதை தடுத்தனர். அவர்கள் டவுவிடம் விளக்கினர். ஏனெனில் இதெல்லாம் ஒரு பயனுமில்லை. இவ்வளவு உயரத்தில் இருந்து விழுந்த பிறகு யாரும் உயிர் பிழைக்க முடியாது. அது பெற இயலாது. எனினும் டவ் செய்தார். இந்த விஷயங்களை கவனிக்காமல் பாறையின் ஓரத்தில் அமர்ந்து ஆரம்பித்தான். தன் மகனை அழைக்கிறான். விரைவில் இரவு ஆனது. ஆனால் கெடா இருந்தது இன்னும் சுய நினைவு திரும்பவில்லை. அதனால் தாவோவும் இப்போது அவரது மகன் என்று ஏற்றுக்கொண்டார். மறுநாள் காலை பழங்குடி
மக்கள் ஏலம் எடுத்தனர். கனத்த இதயத்துடன் கேடாவிடம் விடை பெற்றேன் மற்றும் அவர்கள் இரையுடன் பழங்குடியினரை நோக்கி சென்றனர்.
ஏ சில மணி நேரம் இப்படியே கடந்தது. ஆனால் கேதாவுக்கு இன்னும் சுயநினைவு வரவில்லை. இதற்கிடையில் ஏ கழுகு அழைத்தது. அவன் கண்கள் கழுகு மீது விழுந்தன. அது இறந்து விட்டதாக நினைத்து அதன் அருகில் வந்தது. ஆனால் உடனே அவர் கழுகு சாப்பிட ஆரம்பித்தார். கழுகு உடனடியாக மீண்டு வந்தது. உணர்வு மற்றும் ஒரு பக்கவாதம் கழுகின் கழுத்தை பிடித்து கீழே எறிந்தது. இப்போது இந்த பாறையில். இதை பார்த்ததும் புழு மிகவும் துடித்தது. பயந்து போய் உதவிக்காக கத்த ஆரம்பித்தான். ஆனால் விரைவில் அவர் உணர்ந்தார், அவருக்கு உதவ இங்கு யாரும் இல்லை என்று. இப்போது திப்புழு இப்படி இறக்க விரும்பவில்லை. அதனால் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அந்த பாறையில் ஏற ஆரம்பித்தான். பல முயற்சிகளுக்குப் பிறகு அவர் கொஞ்சம் மேலே வந்தது. ஆனால் இப்போது இங்கிருந்து மேலே செல்ல வழியில்லை. ஆனால் இந்த போதிலும் புழு கைவிடவில்லை. மற்றும் அவரது முழு பலத்துடன் அவர் இப்போது பாறையில் தொங்கியது. இங்கே அவரது அதிர்ஷ்டம் அவருக்கு சாதகமாக இருந்தது. விரைவில் அங்கு பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. பெருமழை அந்த பெரிய பள்ளத்தை மாற்றியது. ஒரு நதிக்குள் சென்று இதை பார்த்தேன். கேதாவின் மனதில் ஒரு யோசனை வந்தது. இப்போது கெடா எப்படி தெரியும் என்பதால் நீந்த அவர் நீரின் ஆழத்தை மதிப்பிட்டார். தைரியத்துடன் கீழே குதித்தார். ஆனால் தண்ணீரில் விழுந்தவுடன் அவர் மயக்கமடைந்தார். மறுநாள் காலையில் அவர் சுய நினைவு திரும்பிய போது அவர் இருந்தார் ஆற்றின் கரையில் கிடந்தது. இப்போது கெடா இருந்தது உயிருடன் இருக்கிறார். ஆனால் அவரது காலின் நிலை இருந்தது அவனால் முடிந்த அளவுக்கு மோசமானது. அதை சரியாக நகர்த்தவும் இல்லை. உண்மையில் இவ்வளவு உயரத்தில் இருந்து விழுவதால் தீ அவரது காலெலும்பு நழுவியது. மேலும் அவரது கால் முற்றிலும் வீங்கியிருந்தது. இப்போது கெடா தைரியம் வரவழைத்து கால் பதித்தாள் கற்களுக்கு இடையில் மற்றும் அவரது அசைந்த எலும்பை சரி செய்தார். இதன் பிறகு அவர் ஒரு குச்சியை பயன்படுத்தி அவர் தனது காலை தாங்கினார். மேலும் விரைவாக பாறையின் உச்சியை அடைந்தார். அவர் எங்கிருந்து விழுந்தார். உச்சியை அடைந்த பிறகு அவர் அவர் பெயரைக் கொண்ட நினைவுச் சின்னத்தை பார்த்தார். முழுவதுமாக உடைந்து அழ ஆரம்பித்தான். அவன் ஏதோ சொன்னான். அவர் எப்போது மற்றும் விசித்திரமான ஒலிகளைக் கேட்டார். திரும்பி பார்த்தான். அவன் கண்கள் ஓநாய்களின் கூட்டத்தின் மீது விழுந்தது. அவன் எதையும் யோசிக்கும் முன் இந்த ஓநாய்கள் அவரை தாக்க ஆரம்பித்தன. அவனை நோக்கி வேகமாக நகர்கிறது. இப்போது அவரது உயிரை காப்பாற்ற அருகில் கெடாயிருந்தாள். அவர் மரத்தில் ஏற ஆரம்பித்தது. ஆனால் திடீரென்று ஓநாய் ஒன்று அவன் காலை கீழே இழுக்க ஆரம்பித்தான். இதை பார்த்த புழு உடனடியாக தனது ஆயுதத்தை எடுத்தது. மேலும் இந்த ஓநாயை தாக்கி காயப்படுத்தியது. இதையடுத்து மரத்தின் உச்சியில் ஏறி அங்கேயே இருந்தார் ஓநாய்கள் வெளியேறும் வரை.
மரத்தில் தங்க முடிவு செய்தேன். இப்போது சிறிது நேரத்தில் இரவு ஆனது. ஆனால் இந்த ஓநாய்கள் இன்னும் இங்கிருந்து செல்ல தயாராக இல்லை. இங்கே புழு இருந்தது. வேறு வழியில்லாமல் இரவு முழுவதையும் கழித்தார் இந்த உலர்ந்த மரத்தில். மறுநாள் காலை அவர் காயமடைந்த ஓநாய் அங்கே இருப்பதைக் கண்டார். ஆனால் அவரது மற்ற தோழர்கள் அங்கிருந்து சென்றுவிட்டனர். இப்போது முதலில் கேடா தனது கத்தியிலிருந்து ஒரு ஆயுதத்தை உருவாக்கினார். அதனால் காயப்பட்ட அந்த ஓநாயை அவனால் கொல்ல முடியும். ஏனென்றால் கேதாவுக்கு அது தெரியும். அவர் இந்த ஓநாயை கொல்லவில்லை என்றால் அதனால் இது ஓநாய் அவனை கொன்றுவிடும். இதன் பிறகு அவர் கீழே வந்து இந்த ஓநாயை கொல்ல முன்னோக்கி நகர்ந்தது. ஆனால் அதன் கண்களை பார்த்தபோது உணர்ந்தான். இந்த காயமடைந்த ஓநாய் மீது பரிதாபம் மற்றும் கொல்ல விரும்பவில்லை என்றாலும் அவனை கொல்வது பற்றி அவன் மனம் மாறினான். இந்த ஓநாய் இப்படி அவனால் அதை திறந்து வைக்க முடியவில்லை. அதனால் அதன் வாயை கயிற்றால் கட்டினான். அதை தோளில் தூக்கிக் கொண்டு முன்னேறத் தொடங்கினான். இப்போது நாள் முழுவதும் நடந்த பிறகு இருவரும் அவர்கள் ஒரு சிறிய குகையை அடைந்தனர். எப்படியோ மறுநாள் காலை இரவை கழிக்க முடிந்தது. திப்புழு சில மூலிகைகளை சேகரித்தது. அவற்றை அரைத்து அவனுடைய காயத்தின் மீது பூசினான். இதற்கிடையில் புழு தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த போது ஓநாய் வாயில் கட்டியிருந்த கயிற்றை திறந்தான். இதை பார்த்ததும் முதலில் புழு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது பயந்தான். ஆனால் அவனே புழுவை அமைதிப்படுத்தினான். மேலும் இந்த ஓநாய்க்கு தண்ணீர் கொடுக்கச் சென்றது. இப்போது இங்கே இந்த ஓநாய் பற்களைக் காட்டி புழுவை பயமுறுத்த முயன்றார். ஆனால் இருந்த போதிலும் புழு அமைதியாக இருந்தது. அவருக்கு தண்ணீர் கொடுக்க முயன்றார். இப்போது புழுவின் இந்த நடத்தையை பார்க்கிறது ஓநாயும் அமைதியடைந்தது. அவர் இருந்ததால் சென்றார். இப்போது புழுவினால் தனக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று புரிந்தது. இதற்குப் பிறகு புழு ஓநாய் காயத்தில் புழுக்கள் சுத்தம் மற்றும் அதன் மீது மூலிகைகளின் பேஸ்டை பயன்படுத்தினார். இப்போது அன்று மாலை தி புழு ஒரு முயலை வேட்டையாடி கொன்றது. அவர் சமைப்பதற்காக குகையில் தீ மூட்ட ஆரம்பித்தார். இதன்போது ஓநாய் அவரிடமிருந்து முயலை பறிக்க முயன்றது. ஆனால் புழு அவரை பயமுறுத்தி அமைதிப்படுத்தியது மற்றும் தன்னை வலிமையாக காட்டிக்கொள்ள அவர் முயலை பச்சையாக சாப்பிட ஆரம்பித்தார். இதைக் கண்டு ஓநாயும் பயந்து அமைதியாகச் சென்றது. ஒரு மூலையில் சென்று அமர்ந்தான். இப்போது அன்றிரவு புழு வந்தது. ஏனெனில் உணவு உண்ட பிறகு நிறைய நிம்மதி. கடந்த சில நாட்களாக அவர் எதுவும் சாப்பிடவில்லை. இங்கு ஓநாய்க்கு உணவும் கொடுத்தார். இந்த ஓநாயும் கூட ஒரு செல்ல நாய் போல அமைதியாக உணவை உண்ண ஆரம்பித்தான். இருந்து கெடா மிகவும் காயமடைந்தார்.